வரட்டா? ம், இவன் என்னடா இங்க வர்றான்?
அட பாவி, நல்லா இருந்த குடும்பத்தையும் கெடுத்துட்டியாடா. நீ திருந்தவே மாட்டியா? சின்ன வயசுல ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்த, அது வாலிப வயசு சகஜம். உனக்கு பொம்பளைன்னா அவ்வளவு இலக்காரமா போச்சா? என்ன செய்யறது, இந்த நாட்டோட சாபக்கேடு அப்படி. நீ செத்தா தூக்கி போட நாலு பேர் வேணும்டா.
டேய், பேசி முடிச்சிட்டியா நீ?
ஆ ஆ
வாழ்க்கை அனுபவிக்க தெரியாத மண்ணாங்கட்டிடா நீ. நான் மகா கலா ரசிகன்டா. கலையை தேடி ஊர் ஊரா அலையிறேன். நீ என்ன தடா அனுபவிச்ச உன் வாழ்க்கையில? தோல்ல ஒரு ஜோல்னா பைய, கையில ரெண்டு இத்து போன புஸ்தகம், இதை தவிர உனக்கு என்னடா தெரியும்? மனுஷனா பிறந்தா வாழ்க்கையை அனுபவிக்கணும்டா, அதான் வாழ்க்கை. நீ மனுஷனே இல்ல, மரக்கட்டை. டேய், உனக்கு இதெல்லாம் தெரியாதடா, போடா.
இவனை போல நாட்டில் எத்தனை பேர் ஆட்டம் போடுறானோ. ம், காலம்தான் உனக்கு பதில் சொல்லணும்.
இதுவரை ஆண்டு கொண்டிருந்த அத்தனை கட்சிகளும் நம் நாட்டை சுரண்ட சுரண்டு என்று சுரண்டிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். நான் ஏதோ புதிதாக கட்சியை ஆரம்பித்து விட்டேன் என்று கூறுகிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள். அவர்களை பார்த்து கூறுகின்றேன், நான் ஒரு திராவிடன் என்று. தமிழன் என்றாலே இழித்து கூறுவார்கள். அது உண்மையாக இருந்தாலும் கூட அந்த காப்பாற்ற உருவானதுதான் இந்த உண்மை உழைப்பாளர் முன்னேற்ற கழகம். என் வீரத்திற்கு காரணம் என் உடம்பில் ஓடுகின்ற தெளிந்த நீரோடையான அக்மார்க் தமிழ் ரத்தம். என் தமிழ் ரத்தம், என் தமிழ் ரத்தமடா.
ம் உறுப்பினராக சேருவான்னு பார்த்தா மைக்கை பிடுங்குறான்.
நம் நாடு சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் நாம் இன்னும் வளரும் நாடுகள் பட்டியலில் தான் இருக்கிறோம். அன்றைக்கு நம் நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக காந்தியடிகள் ஆங்கிலேயர்களிடம் போராடினார். அவர்கள் பின்னால் ஆயிரக்கணக்கான தியாகிகள் தங்கள் உயிரை துச்சமென மதித்து போனார்கள். ஆனால் நீங்கள் இன்று யாரை எதிர்த்து போராட வேண்டுமோ அவர்கள் பின்னாலேயே கொடி பிடித்து கோஷம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
உதாரணத்திற்கு மிகவும் சிறிய நாடான ஜப்பானை எடுத்துக்கொள்வோம். ஜப்பானின் பரப்பளவு மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினைஞ்சு சதுர கிலோமீட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி முதல் அணுகுண்டு ஜப்பானின் பெரிய நகரமான ஹிரோஷிமா மீது வீசப்பட்டது. அதன் விளைவாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஜப்பானின் மற்றொரு மிகப்பெரிய நகரமான நாகசாகி மீது இரண்டாவது அணுகுண்டு வீசப்பட்டது. அதன் விளைவாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேர். இந்த சம்பவம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளானாலும் நம் நாட்டில் மூன்றில் ஒரு பங்கே உள்ள ஜப்பான் நாட்டு மக்களின் உழைப்பும் உறுதியும் தான் அந்த நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு அமெரிக்காவை மிஞ்சும்படி இருக்கிறது.
ம்
அவர்களின் உழைப்பு தான் ஜப்பான் நாட்டை வல்லரசாக மாற்றி இருக்கிறது. அமெரிக்காவை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த நாட்டு மக்கள் தொகை இருபத்தி எட்டு கோடி. நம் நாட்டு மக்கள் தொகை நூத்தி இரண்டு கோடி. அமெரிக்கர்கள் பணக்கார வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதே பணக்கார வாழ்க்கையை நம் நாட்டிலும் இருபத்தி எட்டு கோடி பேர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாமல் தினமும் ஆயிரக்கணக்கான பேர் இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது யார் குற்றம்? மக்களின் குற்றமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசியல்வாதிகள் மேல் குற்றமா? நம் நாடு முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் அரசியல் கட்சிகள் தான். இனிமேலாவது நல்ல அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்கள். வளர்க இந்தியா, வாழ்க எம் மக்கள்.
ஆ, கோடி கோடியா சுருட்டலான்னு பார்த்தா இப்படி கவுத்துட்டு போறானே. மக்கள் தெளிவாயிடுவாங்களோ? விடக்கூடாது.
அந்த பாண்டியன் ஆ?
அக்கா, அக்கா, நமக்கு எதிரா சேவல் சேட்டுன்னு ஒருத்தன் இயக்கம் ஆரம்பிச்சிருக்கான். அவன் சொல்ற தீர்ப்புனால பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்கக்கா. அவனை ஒரு வழி பண்ணிடலாம் வாங்கக்கா.
ம்.
அக்கா, அவன் கதையை முடிச்சலாம் வாங்கக்கா.
ம்.
பேரை பாரு, சேவலு.
சேட்டா சேட்டா
எந்த விஷயம்?
சேட்டா, கோடப்பாக்க ஆண்டாளுக்கா பயங்கர பில்டப்போட கோவமா உங்களை தேடி வந்துகிட்டு இருக்காங்க.
ഞാൻ இங்க பயங்கர பில்டப்ல நின்னுட்டு இருக்கேன். அவளை வந்து எங்கிட்ட அக்கான்னு சொல்றியா? அவகிட்ட இருந்து எங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் பின்னந்தாடா அக்கா.
சேட்டா டிண்டுக்கு டிண்டுக்கு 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 சேட்டா சேட்டா டிண்டுக்கு டிண்டுக்கு சேட்டா டிண்டுக்கு டிண்டுக்கு சே.
எந்தாடா வரும்போதே சங்கு ஊதிட்டு வராங்க. பேசாம ஓடி போயிடலாமா?
அப்படி ஓடி போனா தமிழ்நாட்டு சரித்திரத்துல தாறுமாறா எழுதுவாங்க, பரவாயில்லையா?
வேண்டாம். ஆ வா. ஆ
அது கொஞ்சம் பெருசா.
இருக்கு.
நீதான் சேவல் சேட்டாவா?
நீதான் கோடம்பாக்கம் ஆண்டாள?
பெண்களுக்கு எதிரா நீதான் தப்பான தீர்ப்ப சொல்றியா?
தப்பாயிட்டு சொல்லுனதுக்கு பேரு தான்.
வேண்டாம், எல்லாத்தையும் நிறுத்திக்க.
நிறுத்தலைன்னா
உன் சேவல் கூட்டமே காலி ஆயிடும்.
சேவலு கோழிகிட்ட தோத்ததா சரித்திரம் கிடையாது.
அந்த சரித்திரத்தை நான் மாத்தி காட்டுறேன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மானத்தை வாங்காதீங்க.
சண்டை ஒன்றும் எங்களுக்கு புதுசில்லை. ஆனா அமைதி பூங்காவா இருக்கிற இந்த தமிழ்நாட்டை ரத்த களரி ஆக்க வேண்டாம். இந்த கும்பலி சண்டையெல்லாம் வேண்டாம். நம்மள ரெண்டு பேரு மாத்திரம் மோதி பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதைத்தான் நினைக்கிறேன்.
சண்டையில ஒரு கோழியை அமைக்கிடலான்னு பார்த்தா சொதப்பிட்டானே.
அப்படியெல்லாம் அமுக்க முடியாதடா டெய்லர். நீ மனசில் நினைச்சது எனக்கு கேக்குதுடா. பழி வாங்கிட்டேனே. ஆ
ம்,
ம்
நீங்க தலையாட்டினா நாங்க பின்னாடி போயிடணுமா?
மானத்தை வாங்காம போங்கடா.
ஏன் இடிக்கல?
நான் இடிச்சா நீ தாங்க மாட்டேன். இப்ப நீ ஏன் இடிக்கல?
நான் இடிச்சா நீ செத்துருவ. என்ன?
திரும்ப வருவேன்னு சொல்ல வந்த.
அட பாவி, நீயும் இடிக்கலையா?